Tamil வணக்கம். அவசர செய்திகள். அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் மத்திய கிழக்கு நோக்கி விரைவு. இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தலைவர் அமெரிக்காவினுடைய மேர் எ லகோவிற்கு வந்து இறங்கினார். அடுத்த கட்டம் என்ன? இஸ்ரேல் மத்திய கிழக்கு நாடுகள் ஈரான் மீது இப்பொழுது தாக்குதல் வேண்டாம் என்று அலறல். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் படைகளையும் ஆயுதங்களையும் இலக்குகள் நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றார். ஈரானில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு தேர்தல் பிரச்சாரத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சிறிய காயத்துடன் உயிர் தப்பி இருந்தார். இப்பொழுது ஈரானிய தொலைக்காட்சி வெளியிட்ட ஒரு படத்தில் இனிமேல் குறி தப்பாது என்று கூறியிருக்கின்றது. இது புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதலை நடத்துவீர்களாக இருந்தால் மத்திய கிழக்கில் பெரும் பிரச்சனை ஏற்படும் என்று மத்திய கிழக்கு நாடுகள் டொனால்ட் ட்ரம்பிற்கு வேண்டுகோள். ஆனால் உடனடியாக தாக்குதல் நடைபெறாது என்றும் தாக்குதல் நடைபெறாது என்று கூற முடியாத அளவிற்கு விவகாரம் மிக மோசமாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு தரப்பும் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. இதேவேளை ஈராக்கில் இருந்து ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட ஆயுததாரிகள் ஈரானுக்குள் இறங்கி இருப்பதாகவும் இவர்கள் ஈரானிய அரசிற்கு உதவி செய்வதற்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்கவும் சென்றதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஆர்ப்பாட்டங்கள் செய்தவர்களில் மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டதன் பின்னதாக ஆர்ப்பாட்டம் முழந்தாளிட்டு பணிந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஈரானில் இப்பொழுது சூடாக நடைபெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்கா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் ஈரான் தாக்குதலை நடத்தும். இதற்கு ஈரான் தயார். எனவே ஈரான் பின்வாங்கப் போவதில்லை என்பது நேற்றைய செய்தி. இப்பொழுது அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பல் பசிபிக் பிராந்தியத்தில் இருந்து மத்திய கிழக்கு நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றது. விரைவாக கப்பல் வந்து கொண்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டங்களை கொடூரமாக அடக்கியதனால் சாத்தியமான தாக்குதல்கள் என்ன என்பதை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் குறிப்பிடுகின்ற பொழுது உடனடியாக தாக்குதல் நடைபெறுவதற்கான சாத்தியமில்லை என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பிராந்திய ரீதியாக பெரும் போர் வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இது ஈரான் சம்பந்தப்பட்ட விடயம் அல்ல, மத்திய கிழக்கு சம்பந்தப்பட்ட விடயமாக இருப்பதனால் கூடுதல் கவனமும் நிதானமும் வேண்டும் என்று ஆலோசனைகள் வழங்கப்பட்டாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்குவதாக இல்லை. டொனால்ட் ட்ரம்பிற்கு மேல் வைக்கப்பட்ட குறி முன்னர் தப்பிவிட்டது, ஆனால் இனிமேல் தப்பாது என்று ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி ஒன்று வெளியிட்டிருக்கின்ற பதாதை ஒன்று ஈரான் அமெரிக்க அதிபரை பல இடங்களில் குறிவைத்ததாக முன்னரும் செய்திகள் வந்திருந்த நிலையில் இப்படி ஒரு தகவல் வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தி நியூயார்க் டைம்ஸினுடைய தகவலின்படி ஈரானினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் அவதானித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கின்றது. ஆனால் ஈரானினுடைய போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகின்றது. மூவாயிரம் பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேற்கொண்டு போராட்டத்தை நடத்த முடியாத நிலையில் அவர்கள் பணிந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய மோசாட் உளவு பிரிவு தலைவர் டேவிட் பர்னியா அமெரிக்க அதிபருடைய புளோரிடாவில் அமைந்திருக்கின்ற மேர் லகோவிற்கு சென்று இறங்கி இருக்கின்றார். அவர் அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவுடன் பேச இருக்கின்றார். ஏனென்றால் ஸ்டீவ் விட்கோவும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சியும் நேற்று முன்தினம் தொலைபேசி வழியாக பேசியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஈரான் விவகாரத்தில் அடுத்த கட்டம் என்ன என்பதை பேசுவதற்கு இவர் சென்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இது தருணமல்ல, ஈரான் மீது தாக்குதல் வேண்டாம் என்று இஸ்ரேலும் அரபு நாடுகளும் இணைந்து கோரிக்கை முன்வைத்திருக்கின்றன. இதில் இஸ்ரேலும் இணைந்திருப்பது முக்கியமான விடயம். ஏனென்றால் மத்திய கிழக்கு குளவி கூட்டில் கல்லறிந்தது போல மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஈராக்கில் இருந்து சுமார் ஐயாயிரம் வரையான ஆயுததாரிகள் ஈரானுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள் என்று சி என் என் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இவர்கள் ஆர்ப்பாட்டங்களை அடக்குவதற்கு ஈரானிய அரசிற்கு உதவி புரிந்தார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே ஈரானுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் ஈரான் மட்டும் அல்ல, மத்திய கிழக்கில் இருக்கின்ற பல வேறுபட்ட ஆயுத குழுக்கள் அமெரிக்காவிற்கு எதிராக இறங்கும் என்பதற்கு இது ஓர் உதாரணமாக இருக்கின்றது. மேலும் இன்னொரு செய்தியின்படி மத ஜாத்திரை என்கின்ற வடிவத்தில் எண்ணூறு பேர் வரை சென்றிருக்கின்றார்கள் ஈராக்கில் இருந்து ஈரானுக்கு உள்ளே என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈராக் ஈரான் முன்னைய காலத்தை போல இப்பொழுது பகை நாடுகள் அல்ல என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதல்களும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் கடந்த வியாழக்கிழமை பத்து பேர் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் முக்கிய ஹமாஸ் தலைவர் ஒருவரும் அதுபோல இஸ்லாமிய ஜிஹாத் தலைவர் ஒருவரும் கொல்லப்பட்டதாகவும் கூடவே பதினாறு வயது சிறுவன் ஒருவர் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. அமைதி ஒப்பந்தம் இருந்தாலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் ஈரானை நோக்கி ஒரு வளையம் போல இறுகிக் கொண்டிருந்தாலும் இந்த முறை குறி தவறாது என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது ஈரான் என்பதனால் ஈரான் இந்த தடவை மிகவும் தயாரான ஒரு நிலையில் இருப்பதனால் தான் வேண்டாம் ஒரு யுத்தம் என்கின்ற குரல் மத்திய கிழக்கில் கிளம்பி இருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. இரு தரப்பும் மிக எதிரெதிரான ஒரு கள நிலவரத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தருணங்கள் மிகவும் சூடாக இருக்கின்றது. இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற முக்கிய சர்வதேச ஆக்கங்கள் அடுத்த செய்தியில் இடம்பெறுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.